வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சகாதேவனுக்கு ஜோதிடத்தில் முக்காலமும் அறியும் ஆற்றல் எப்படி வந்தது, கிருஷ்ணர் அதை எவ்வாறு தடுத்தார் என்பதை தெரிந்து கொள்ள வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். பஞ்சபாண்டவர்களின் தந்தையான பாண்டு தான் இறக்கும் தருவாயில் தன்னுடைய உடலை தகனம் செய்ய வேண்டாம், மாறாக நீங்கள் ஐவரும் தின்று விடுங்கள், என்னுடைய தவப்பலன் மூலமாக உங்களுக்கு முக்காலமும் அறியும் சக்தி கிடைக்கும் என்று கூறுகிறார். மகன்களும் அவ்வாறே செய்ய துணிகின்றனர். அப்பொழுது அங்கு வந்த கிருஷ்ணர் அவ்வாறு செய்யக்கூடாது, அது இயற்கையின் நியதிக்கு மாறானது, விறகு எடுத்து வந்து உடலை தகனம் செய்து விடலாம் என்று கூறுகின்றார். பாண்டுவின் உடலை மிருகங்கள் இழுத்து செல்லாமல் இருப்பதற்காக சகாதேவனை மட்டும் காவலுக்கு வைத்துவிட்டு கிருஷ்ணன் மற்றும் பாண்டவர்கள் நால்வரும் விறகு எடுத்து வர செல்கின்றனர். அந்த சமயத்தில் யோசித்த சகாதேவன் தந்தையின் சொல்லை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பாண்டுவின் சுண்டு விரலை மட்டும் ஒடித்து சாப்பிட்டு விடுகிறார். ஐவரும் விறகு எடுத்துக்கொண்டு வருகின்றனர். பாண்டவர்கள் நால்வரும் சிரமப்பட்டு விறகை எடுத்து வருகின்றனர். ஆனால் கிருஷ்ணரோ தன்னுடைய தலைக்கு மேலே அரை அடி விறகு இருப்பது போலவே எடுத்துக்கொண்டு வருகிறார். ஆனால் கஷ்டப்பட்டு எடுத்துக்கொண்டு வருவது போல நடித்து கொண்டிருக்கிறார். ஐவரும் வந்து களைப்பில் அமர்கின்றனர். கிருஷ்ணரும் களைத்து போனது போலவே நடிக்கிறார். இதை கண்ட சகாதேவன், எதற்காக நடித்து கொண்டிருக்கிறாய் கிருஷ்ணா, நீதான் சுமக்கவே இல்லையே, உன் தலைக்கு அரை அடிக்கு மேலே அல்லவா விறகு இருந்தது என்று சொல்லி சிரிக்கிறார். இதை அறிந்த கிருஷ்ணர் அதிர்ச்சி அடைகிறார். தன்னுடைய ஞான திருஷ்டியில் என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொண்டு விடுகிறார். அப்பொழுது சகாதேவனை எச்சரிக்கிறார். எதிர்காலம் என்பது தேவ ரகசியம், இது மனிதர்களுக்கு புதிராகவே இருக்க வேண்டும். தெய்வத்தின் வழியில் மனிதர்கள் குறுக்கிடக்கூடாது, அது பாவமாகும் என்று கூறுகிறார் கிருஷ்ணர். உனக்கு இந்த முக்காலமும் அறியும் சக்தி பெற்றிருந்தாலும் நீ எதையும் யாரிடமும் கூறக்கூடாது, அப்படி கூறினால் உன்னுடைய தலை வெடித்து விடும் என்று சகாதேவனிடம் சத்தியம் வாங்கிக் கொள்கிறார் கிருஷ்ணர். ஆனாலும் சகாதேவனுக்கு எனக்கு முக்காலம் அறியும் ஆற்றல் உள்ளது என்ற கர்வம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. துரியோதனன் பாண்டவர்களை அழிப்பதற்கு போருக்காக சிறந்த நாளை கணித்து கொடுக்கும்படி சகாதேவனிடம் கேட்க சகாதேவனும் நாளை குறித்து கொடுக்கிறான். அந்த அளவிற்கு அவன் ஜோதிட கலையில் உண்மையாக இருந்தான். போரில் கர்ணன் இறக்கும் தருவாயில் கர்ணன் தன் உடன் பிறந்தவன் என்ற உண்மை அவனுக்கு தெரிய வருகிறது. இதனால் தனக்கு தெரிந்த முக்காலம் உணரும் ஜோதிடக்கலை இந்த உண்மையை தெரிந்து கொள்ள முடியவில்லையே என்று ஜோதிடத்தில் சற்று நம்பிக்கை இழக்கிறான். 18வது நாள் நிகழ்ந்த குருட்சேத்திர போர் முடிவடைந்த பின்னர் சகாதேவன் கிருஷ்ணனை பார்த்து கேட்கிறார், கிருஷ்ணா, ஜோதிடம் என்பது பொய்தானே என்று கேட்கிறான். அதற்கு கிருஷ்ணன், ஜோதிடத்தில் அனைத்தையும் அறிந்து நீயே இப்படி கூறலாமா என்று கேட்கிறார். ஜோதிடத்தில் அனைவருடைய பிறப்பு ரகசியம் என கணிக்க தெரிந்த என்னால் கர்ணன் என் உடன் பிறந்தவன் என்ற ரகசியம் மட்டும் ஜோதிட கணிதத்தில் வரவில்லை, அப்படியென்றால் ஜோதிடம் பொய்தானே என்று கேட்கிறான் சகாதேவன்.
இதை பொறுமையாக கேட்ட கிருஷ்ணர், அனைத்தையும் நீ ஜோதிடத்திலேயே தெரிந்து கொண்டால் பிறகு நான் எதற்கு என்று கேட்டார். இந்த பதிலை கேட்டவுடன் சகாதேவனுக்கு தூக்கி வாரி போட்டது. எப்படிப்பட்ட சிறந்த ஜோதிடனாக இருந்தாலும் அனைத்தும் கடவுளின் பிடியில் மட்டுமே இருக்கும் என்பதை உணர்ந்தான். அவனுடைய கர்வம் அடங்கியது. நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.